சட்டமன்றத்தில் மானிய கோரிக்கைகளுக்கு பதிலளித்த உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டுத்துறை தொடர்பாக 24 புதிய அறிவிப்புகளை வெளியிட்டார். SDAT-யின் கீழ் இயங்கும் விளையாட்டு விடுதிகளில் பயிற்சி பெறும் மாணவ மாணவியர்களின் எண்ணிக்கை 2330இலிருந்து 2600ஆக உயர்த்தப்படுகிறது. இவர்களுக்கான உணவுப்படி நாள் ஒன்றுக்கு 250 ரூபாயில் இருந்து 350 ரூபாயாகவும், சீருடை மானிய தொகை 4000 ரூபாயில் இருந்து 6000 ரூபாயாகவும் உயர்த்தப்படுகிறது. உபகரண மானிய தொகை ரூபாய் 1000இல் இருந்து 2000 ரூபாயாக உயர்த்தப்படுகிறது. அனைத்து மாவட்டங்களிலும் ஸ்டார் அகாடமி எனப்படும் விளையாட்டு திறன் மேம்பாட்டு மற்றும் அங்கீகார மையம் உருவாக்கப்பட உள்ளது. அரியலூர், திருவண்ணாமலை மற்றும் மேலக்கோட்டையில் செயற்கை இழை ஹாக்கி ஆடுகளம் அமைக்கப்பட உள்ளது. சென்னை ஜவஹர்லால் நேரு விளையாட்டு அரங்கில் நவீன வசதிகளுடன் கூடிய உயர் செயல்திறன் மாணவர் விடுதி ரூபாய் 25 கோடி செலவில் அமைக்கப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.